நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எல்லாருக்குமே ஒரு கனவு அப்படிங்கிறது வீடு கட்டுறது தான். யாரெல்லாம் ஹாரோஸ்கோப்பி பார்க்குறவ அத்துணை பேரும் 50 வயதானாலும் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் நாங்கள் எப்போ வீடு கட்டுவோம், அந்த பாக்கியம் எங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்போது வீடு நீங்கள் கட்டணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 4ஆம் பாவம் நன்னா இருந்தால் நீங்கள் வீடு கட்டலாம். எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்முடைய ஜனன ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரகங்கள் வலிமையாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுண்டு பண்ணணும். அப்போ நாம் என்ன விஷயத்த சுமந்து வந்துன்னு இருக்கோம், நமக்கு எந்த விஷயங்கள்லாம் பாக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு தான் நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். அப்போ வீடு கட்டுறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. என்னோட கிளைண்ட்டை வந்து ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா 52 வீடு வாடகை விட்டுருக்கார். ஆனால் ஒரு வீட்டில் கூட அவர் இல்லை. ஆனால் அத்தனை வீடுகள் வாடகைக்கு விட்டுருந்தாலும் இவாவும் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கா. ஏன் மேடம் என்னால் வந்து சொந்த வீட்டில் இருக்க முடியல, நானும் ஒரு வாடகை வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போது எவ்வளோ பெரிய விஷயங்கள் அந்த ஜாதகம் சம்மந்தம் வந்திருக்குன்னு பாருங்க. அப்போது நம்ம வீடு கட்டுறதா இருந்தால் நம்முடைய ஜாதகத்தில் நமக்கு 4ஆம் இடம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம வீடு கட்டணும். 4ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் அமர்ந்துட்டா அவளுக்கு வந்து சொந்த வீடுகள் இல்லை. யார் வீட்டில் போய் அமர்ந்திருக்காளோ அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகர்ஷணம் பண்ணிடுவா. அப்போது ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா முறையாக ஒரு விஷயங்களை ஆலோசனை பண்ணிட்டு தான் நம்ம வீடு கட்டணும். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவா. அப்போ வீடு கட்டுறதும் கல்யாணம் பண்ணுறதும் மிகப்பெரிய பாக்கியம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம் சந்திரனோட வீடு கடகம். அப்போ அந்த 4க்கு 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் திருமணம். அப்போ இதைத்தான் சொல்கிறா, வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். ஒரு ஜாதகம் பார்க்குறச்ச 4ஆம் இடமும் 7ஆம் இடமும் நன்னா இருந்துட்டா எல்லா விஷயங்களுமே நன்னா நடந்துரும். திருமணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். வீடு அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம். அப்போ இந்த விஷயங்கள்லாம் அமையணும் அப்படின்னா நம்முடைய ஜாதகத்தில் 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம செய்யணும். எப்போவுமே நான் ஒரு செயல் செய்யும்போது அந்த பாவகத்தையும் காரகத்தையும் கிரகத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம ஒரு செயலை செய்யணும். ஓகேங்களா? இதெல்லாம் எதுவுமே பார்க்காம எனக்கு ஒரு விஷயம் அமையல மேடம் அப்படின்னு சொல்லி நம்ம போராடப்படாது. ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பாவகம் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கும்.
கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தை சொல்லும். நாம வீடு கட்டணும் வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை சொல்றது. அந்த தசாபுக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செயல் நடைபெறுவதை சொல்லக்கூடிய விஷயம். அப்போ நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா நம்மளுடைய 4ஆம் இடத்துல அந்த கிரகங்கள் சேர்க்கையா இருக்கணும், அந்த தசாபுக்தி நடப்புல வரணும், அப்போதான் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக 40 வயசுக்கு மேலே நீங்கள் வீடு கட்டினாலே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திரன் ஆட்சியாகவும் குரு உச்சமாகவும் இருப்பா. அப்போ 4 வீடுகள் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு வந்து 10 வருஷம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அமைஞ்சாலும் சந்தோஷம், இருந்தாலும் ப்ராசஸ் முக்கியமான நிகழ்வு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே கற்ற வீடு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். எப்போவுமே வீடு அப்படிங்கிறது 4ஆம் பாவத்தை குறிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல மையமாக வச்சுட்டு ஒருத்தரோட கல்வியை நம்ம எடுக்கலாம். அப்போது லக்னத்துக்கு 2ஆம் இடம் அடிப்படை கல்வியை சொல்லும், 4ஆம் இடம் அந்த குழந்தையோட +2 வரைக்கும் சொல்லும், 10th +2 வரைக்கும் சொல்கிறா. அப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து யூஜி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேஷன். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த குழந்தைய எப்படி படிக்க வைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. 9ஆம் இடம் வந்து பிஜி, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது உயர்கல்வி. அப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது பிஹெச்டி, அதாவது டாக்டரேட். அப்போ ஏன் இந்த இவ்வளோ விஷயம்லாம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, நாம் எந்த விஷயமே தெரியாமல் நாம் வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா அது நடப்புல வந்து கிடப்புல போட்டுட்டோம் அப்படின்னா அது பாதிப்பு நமக்காக தான் இருந்துட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டிட்டு அது பாதியில் நிற்கிறது, அதை நடத்த முடியாமல் அதுக்கப்புறம் ஒரு அஸ்ட்ராலஜிட்ட வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறது. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம குழந்தை என்ன படிக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்காம அந்த கல்வி எடுத்துட்டு கடைசியில் அந்த கல்வியில் பயணம் பண்ணாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால முதல்ல நம்ம ஹாரோஸ்கோப்பி என்ன விஷயத்த சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கோம். அப்போ 4ஆம் பாவம் ஒருத்தருடைய கல்வியே சொல்லும், என்ன படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லும், எந்த மாதிரி கல்வி எடுத்துண்டா எதிர்காலத்தில் எந்த கல்வி நமக்கு உதவும் அப்படிங்கிற விஷயத்த 4ஆம் பாவம் சொல்லும். அடிப்படை கல்வியை நீங்கள் கரெக்டாக தொட்டுண்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உயர்கல்வி வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எப்போவுமே என்னோட விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் நீட் எக்ஸாமில் செலக்ட் ஆவா, யாரெல்லாம் மருத்துவம் படிப்பா அப்படிங்கிற விஷயத்தை தான் நாங்கள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். அப்போ 4ஆம் இடத்திற்கு உண்டான காரகங்கள், 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாரை சொல்லும், நம்மளுடைய சுகஸ்தானத்தை சொல்லும், கல்வியை சொல்லும், வண்டி வாகனங்களை சொல்லும். 4ஆம் இடம் தாயாரின் சொந்த பந்தங்களையும் சொல்லும். அப்போ 4ஆம் இடம் எத்தனை விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்கு பாருங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல 4ஆம் இடம் நல்லா இருந்துட்டா நமக்கு அத்தனை விஷயங்களையும் நம்ம வெற்றி பெற்றுடுவோம். அப்போ லக்னத்திற்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். உங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி எங்க அமர்ந்திருக்காரோ அந்த இடம் தான் உங்களுக்கு ரொம்ப சுகமா இருக்கும். நீங்க எந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத இப்பவே நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம். அப்ப நம்மளுடைய 4ஆம் அதிபதி எங்க போய் உட்காந்துருக்காருன்னு பாருங்க. லக்னத்துல இருந்தா உங்களை தான் உங்களுக்கு பிடிக்கும். சொல்லுவா, என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதுக்கு இதுதான் காரணம். 2ஆம் இடத்துல இருந்தா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறது தான் பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம் ஆட்சி பெற்றுட்டா என்னோட தாயாரோட இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும் மேடம் அப்படின்னு சொல்லிடுவா. 6ஆம் இடத்துல இருந்தா எனக்கு உத்தியோகம் பார்க்கறது, வேலை பார்க்கறது இதெல்லாம் எனக்கு பிடிச்சு பண்றேன் மேடம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா டாய்லெட் லக்னாதிபதி போய் அந்த 4ஆம் இடத்ததிபதி 8ல அமர்ந்துட்டா பாத்ரூம்ல போய் உட்காந்துட்டு அதுதான் எனக்கு சுகம் அப்படின்னு சொல்லுவா. ஓகேங்களா? அப்போ உங்களுடைய 4ஆம் அதிபதி எங்க போய் உட்காந்துருக்காரோ அதுதான் உங்களுக்கு சுகம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதான் சுகஸ்தானம். அதனால நம்மளுடைய 4ஆம் அதிபதி எங்க உட்காந்துட்டு இருக்காரோ அந்த விஷயம் தான் நமக்கு பிடிக்கும். உதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லுவேன், எனக்கு எப்பவுமே என்னோட குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் மேடம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ உங்களோட 4ஆம் அதிபதி 5ல உட்காந்துட்டா குழந்தைகளை பிடிக்கும், குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றது பிடிக்கும். இதெல்லாம் விஷயங்களுக்கு தான் நாம வந்து அடிமையா இருப்போம். அதே மாதிரி உங்களுடைய 4ஆம் அதிபதி எங்க இருக்கிறாரோ அந்த விஷயம் மட்டும்தான் நமக்கு பிடிக்கும், வேற எந்த விஷயமும் நமக்கு பிடிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல அமர்ந்துட்டாலும் வச்சுக்கோங்க, 3ஆம் இடம் அப்படிங்கிறது சிறுதூர பயணம், அதாவது ஷார்ட் டிராவல். அப்போ சிறுதூரம் போறது ரொம்ப பிடிக்கும், எழுதுறது பிடிக்கும், கவிதை பிடிக்கும், காதல் பிடிக்கும். அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கிறது கையெழுத்து. அப்போ எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கும் மேடம் அப்படின்னு சொல்லுவா. இப்போவும் எனக்கு கடிதம் எழுதுறது, இன்னமும் வந்து டிராயிங் பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவா. ஓகேங்களா? அப்போ நம்மளோட 4ஆம் அதிபதி எங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்களோ அந்த எண்ண அலைகள் தான் நமக்கு ஓடின்னு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் அதிபதி 4லயே இருந்துட்டா வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும் சொல்லுவா, வேற எங்கேயுமே போறது பிடிக்காதுன்னு சொல்லுவா. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 7ஆம் இடம் 10ஆம் இடம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே தொழில் பண்ணுவாங்க, அம்மாவோட ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்தை வச்சு சொல்லும். அப்போ திருமணம் பண்ணும்போது இந்த குழந்தைகிட்ட நம்ம சொல்லிடணும். ஏன்னா இந்த திருமணத்துக்கு அப்புறம் அம்மா அப்படிங்கிறது வந்து மனைவியை விட அம்மாவுக்கு ஒரு சிலர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது திருமண காலத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயங்களை 4ஆம் இடத்தை வச்சு நம்ம சொல்லணும். தாயாரால எத்தனை குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இன்னமும் அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறா அப்படின்லாம் சொல்றா இல்லையா? அதனால இந்த 4ஆம் இடத்தை மையமா வச்சு எல்லா விஷயங்களையும் சொல்லலாம். ஏன் 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீட்டை மட்டும் சொல்றது இல்லை. அப்ப திருமணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளும் 4ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். ஒருத்தருக்கு 4ஆம் இடம் நல்லா இருந்துட்டா அத்துணை விஷயங்களும் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ரீசண்டாக ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது 4ஆம் அதிபதி 7ல இருந்துச்சு.
அவருக்கு திருமணமே ஆகலை. ஒரு 38-40 வயசு ஆயிடுச்சு. என்னன்னு தெரில மேடம், நாங்களும் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது, ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னார். சிம்பிளாக ஒரு வீடு கட்டுங்க சார், கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கிறது. அப்போ திருமணம் பண்ணார், கண்டிப்பாக அவருக்கு இந்த வீடு கட்டினாரு, திருமணம் அமைஞ்சிருச்சு. அப்போ 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் வீடு கட்டின பிறகுதான் திருமணமே நடக்கும். அதனால தான் 4ஆம் பாவத்தை மையமாக வச்சுட்டு எல்லா விஷயங்கள்லையும் நாம் சக்ஸஸ் ஆகலாம். அந்த 4ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். பார்த்துண்டா எல்லா விஷயங்களையும் நம்ம சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975447. நன்றி, நமஸ்காரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தை பற்றி நிறைய பேசணும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படிலாம் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடு கட்டுற காலத்தில், உங்கள் குழந்தைகளில் படிக்க வைக்கிற காலத்தில் இது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டுருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். Thank you so much.